எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு வீடியோ போட முடியாமல் போச்சுங்க. மற்றபடி ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஸோ சிங்கிள் போர்டில் வந்து 168க்கு நம்ம 168 கொடுத்துருக்கோம். 68 பிசியில் டேரெக்டாக பாஸ் பண்ணுற மாதிரி நம்பர் கொடுத்துருக்குங்க. 668, 108, 160, 968, 268 இந்த மாதிரி தாங்க நம்பர் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் 6116 இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 3 நம்பர் எல்லா நம்பர்லையுமே நம்ம பார்த்தீங்கன்னா அந்த 1ஆம் நம்பர் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? ஸோ 1 ஏ போர்டில் 1, பி போர்டில் 6, சி போர்டில் 8. இந்த 68 அப்படின்றத நம்ம நல்லா மேட்ச் பண்ணியிருந்தோம். 63 கூட நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் நிறையா இருக்கும், 063. சரிங்களா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மொதல் நம்பராகவே நம்ம 668 நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருப்போம். 268 ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்குங்க. சரிங்களா? இந்த 106ஆக இருக்கட்டும், இந்த 108 சரிங்களா, பாக்ஸில் கொடுத்துருந்தோம், மேலே மொதல் நம்பராக கொடுத்துருந்தோம் 108. ஸோ அதேமாதிரி 968 அதையுமே கொடுத்துருந்தாங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்துருந்தோம். 268 கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது பாருங்கள், பழைய ரிசல்ட்டெல்லாம் அது அழிக்காமல் இருக்குது. சரிங்களா? அந்த 434, 254 அதை இது பண்ணிக்காதீங்க. ஏபிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிசி வந்து பாஸ் பண்ணியிருக்கோம் 6 8. அதேமாதிரி 1 6 கொடுத்துருக்கோம். 6 8 8 6மே நம்ம வீடியோ ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்குங்க. உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன், பின்னாடி பாருங்கள். சரிங்களா? இன்றைக்கி என்ன வருதுன்னா நேற்று எல்லாம் 0 0 அடித்தது, இன்றைக்கி 1 1ன்னு மிஷின் நம்பர் வந்தது. அதனால தான் இவ்வளோ இது. பட் இருந்தாலும் நமக்கு வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பவரில் போயிருக்கு. 668ன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? அங்கே ஏற்கனவே வந்து லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 866ன்னு இருந்தது. அதுக்கு பவர் எடுத்திருக்காங்க. 1ஆம் நம்பர் வந்ததுனால தான் நம்ம கொடுக்கல, 9ஆம் நம்பர் போயிருந்தோம் நம்ம. ஸோ 968 அதனால தான் மிஸ் ஆகிருக்கு நமக்கு. இருந்தாலும் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? நம்ம ஏபிபிசி ஏசியில் இங்கேயும் வின்னிங், ஸ்க்ரீன்ஷாட்லேயும் நம்ம நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். 2 போர்டு பாஸ் ஆகிற மாதிரி. ஸோ போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ண நம்ம மோட்டிவேட்டாக ரெகுலராக வீடியோ போடுவோம். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, அதில் வந்து நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. இதாங்க மிஷின் நம்பர் guessing வந்த மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing. இன்றைக்கி லேட்டாக தாங்க மிஷின் நம்பர் வந்துச்சு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே முதல் நம்பரே 108.
சரிங்களா? 968 ஏபிபிசிஏசியில் புதுசாக பார்க்குறவங்க, நம்ம புதுசாக குரூப்பில் இருக்கவங்க தெரிஞ்சுக்கோங்க. மேலே கொடுக்குற நம்பரை திருப்பி வைக்கணும், 6116. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா நம்ம 160 106 அந்த மாதிரி கொடுத்துருக்கோம் 168க்கு. சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா தெரியுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் நம்ம மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ண முடியும். இந்த ஸ்க்ரீன்ஷாட் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். நல்லபடி வந்து அதை மேட்ச் பண்ணி கரெக்டாக கால்குலேட் பண்ணி நீங்கள் ஒரு 5 பேர் எடுக்க முடியும். அதுக்கு வீடியோவை தெளிவாக பாருங்கள், நல்லா கேளுங்க. தான் ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. ஸ்க்ரீன்ஷாட்டில் முதல் நம்பரே 668. சரிங்களா? 68 டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். 268 இன்னொரு இடத்துலையும் 688 இருக்குது. புரியுதுங்களா? 68 அப்படின்றது நம்ம இருக்கிற 12 12 13 நம்பர் இருக்குங்க. ஒரு ரோக்கு 4 5 15 நம்பர் கூட வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ரோலையும் ஒவ்வொரு நம்பர் காமன் நம்பராக இருக்குது. உங்களை அதை தான் எடுக்க சொல்கிறேன். ரிப்பீட்டட் நம்பர் அப்படின்னா பொதுவாக இருக்கக்கூடிய நம்பர், அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் மீண்டும் ஸ்க்ரீன்ஷாட் யூஸ் பண்ண தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். எல்லாத்துலேயும் இருக்கிற 4Dio 5Dio இல்லை 3Dio இதெல்லாம் வந்து நமக்கு ரிப்பீட்டடாக வந்த நம்பர் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 1, பி போர்டில் 6, சி போர்டில் 8, ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 668. சரிங்களா? 668. ஸோ 68 பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 108 கொடுத்துருந்தோம். சரிங்களா? 160 கொடுத்துருக்கோம். 968மே நம்ம கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. 268 கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் 1 6 6 8 அந்த மாதிரி கொடுத்துருக்குங்க. நல்ல ஒரு சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் KLDR சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மிஷின் நம்பர் guessing குரூப்பில், எம்சி guessing குரூப்பில் நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி கெஸ்ஸிங்கும் சரி பயன்படுத்திக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.